ஃபேக்டரி கட்டுவோம், ஊர் பயப்புளுக்கு எல்லாம் வேலை போட்டு கொடுப்போம். என்னங்கிற?
ஊருக்கு நல்லா தானேப்பா.
நல்லதான்ப்பா, என்ன நல்லா தானே? வேலை போட்டு கொடுப்பேன், சம்பளம் போட்டு கொடுப்பேன். கம்மாய போச்சு விட்டு தண்ணிக்கு எங்கடா போவ? படிக்காத நம்ம பாட்டணும் முப்பாட்டணும் கம்மாய வெட்டினாங்க, குளத்தை வெட்டினாங்க, மரத்தை நட்டினாங்க. அது அம்புட்டி மூடணும் நலையிறீங்களாடா முட்டா. கம்மாவும் குளத்தையும் வளைச்சு வீட்டை கட்டிவிட்டா மழை பெஞ்சா தண்ணி எங்கடா போகும்? உன் நடு வீட்டுக்குள்ளதானே வந்து நிக்கும். சரிப்பா, 2 வருஷம் மழையும் பெய்யல, ஒரு சொட்டு தண்ணியும் சேர்த்து வைக்கல, தண்ணிக்கு எங்கடா போவ? பக்கத்து ஊர்ல போய் பிச்சை எடுப்பியா? அப்படி ஒரு நிலை மட்டும் வந்துடக்கூடாதுடா. யாரு ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க, காசு கொடுத்து தண்ணியை வாங்குற ஊரு உருப்படாது.
தளபதி
நம்ம ஊர் எம்எல்ஏ தலைவர் பார்த்து பேசு.
தலைவனா? யார் இவனா? வேறு ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாக்குறதுக்கு 3 வருஷம், ஒரு இன்ஜினியரோ டாக்டரோ உருவாக்குறதுக்கு 4-5 வருஷம். ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது. ஒரு தலைமுறைக்கு ஒரு தலைவன் தான் கிடைக்கும்.